வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய சிந்தனைக்கு ஞானக்களஞ்சிய கவி தொகுதி 1 பாடல் எண் 639 நல்லோரை பின்பற்று என்ற பாடல் வரிகளை எடுத்துக்கொள்வோம் அன்பர்களே. நல்லோர் இயல்பு என்ற முதன்மையான தலைப்பில் இப்பாடல் வருகின்றது. சீர்திருத்த நோக்குடையாய் சிந்தனை செய். புவி வாழ்வை யார் திருத்தம் செய்துள்ளார் இதுவரையில்? பார்த்திருந்த ஆராய்ச்சி, நல்லொழுக்கம், அன்பு, செயல் இவையன்றோ வேறாச்சு. அதனால் நீ விவேகமுடன் அவ்வழி செல். வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடலில் சிந்தனையோர் வழி வாழ்வு என ஆன்மீகத்துறையில் முன்னேற நமக்கு நல்வழி காட்டியுள்ளார் நமது அருட்தந்தை. தானங்களில் சிறந்தது அன்னதானம், அதைவிட சிறந்தது வித்யாதானம், அதனினும் மேம்பட்டது ஞானதானம். மனவளக்கலையின் உச்சமாக நாம் அளிப்பது ஞானதானம் ஆகும். அத்தகைய ஞானம், அறிவு வளம் பெற வேண்டுமெனில் சிந்தனையோர் வழி வாழ்தல் ஒன்றே சிறப்புடையதாகும். அதுவே சீர்திருத்த நோக்கம் ஆகும். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை என்றார் வள்ளுவர். நல்லோரின் சான்றோரின் துணை நமக்கு எப்போதும் வலிமை தரும், மாபெரும் வல்லமை தரும். புறப்பகையை நமது அறிவு, வீரம், தெளிவு கொண்டு வென்றிடலாம். ஆனால் அகப்பகையை வெல்ல பெரியோர் துணை மிகவும் அவசியம். ஆழ்ந்த சிந்தனையாளர் அன்பினால் உலகுக்கு அளித்த பரிசு எது என்று நமது மகரிஷி அவர்கள் கூறுகின்றார். வாழ்வை வளப்படுத்தும் வழக்க பழக்கங்கள் எனும் ஒழுக்கங்களே அவை என்கின்றார். சீர்திருத்த நோக்குடையாய் சிந்தனை செய் என்கின்றார். இந்த வரிகளை பார்ப்போம். சீர்திருத்த நோக்கம் என்பது எது? சீர்திருத்தம் எவ்வாறு புகுத்தப்பட வேண்டும்? சீர்திருத்தம் என்றால் அது நம் வாழ்விற்கு சிறந்ததென பலர் உணர்ந்து அதை ஏற்க வேண்டும். சீர்திருத்த விளக்கம் அது மக்கள் வாழ்வை சிதைக்காமல் அவர்களுக்கு முன்னேற்றம் அளிக்கும் வகையில் இருக்க வேண்டும். சீர்திருத்தம் மனித வாழ்வில் வளம் சேர்த்து காப்பதோடு எந்த ஒரு வழியிலாயினும் ஏழைகட்கு உதவும் வகையில் அமைய வேண்டும். இத்தகைய சீர்திருத்த நோக்குடையோரே சிந்தனை செய்யுங்கள். இப்படிப்பட்ட சிந்தனை ஜீவனை ஆன்ம விடுதலை வழி வாழ வைக்கும். சிந்தனையுடைய உயர்ந்தோர் வழி நின்று மக்கள் வாழ்வை சீர்திருத்த முன்னேற்ற முயலுவோர் என்ன செய்ய வேண்டும்? எந்திர விஞ்ஞானத்தால் உலகம் ஒன்றாய் இணைந்துள்ள இக்கால நிலைமையினை எண்ணி பார்க்க வேண்டும். பந்தம், பணம், அறிவின் மயக்கம் இவற்றால் ஏற்பட்டுள்ள தீமைகளை போக்கி பண்பாட்டு சீர்திருத்தம் கொண்டு வந்து பொருள்துறையில் சமநீதி என்ற வகையில் பொருட்களை, அதாவது பொருளாதாரத்தை பெருக்க வேண்டும்.
அதற்கு ஒரே வழி உலக பொது திட்டம் ஒன்றே என்கின்றார் நம் அருட்தந்தை. அந்தமில்லாது, அதாவது முடிவில்லாது அதிகரிக்கும் வாழ்க்கை துன்பம் அகில உலக திட்டம் ஒன்றினால்தான் போகும். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, அதாவது ஓருலக கூட்டாட்சி ஒன்றே புவி வாழ்வை சிறப்படையச் செய்ய முடியும். ஆனால் புவி வாழ்வை யார் திருத்தம் செய்துள்ளார் இதுவரையில் என்று கேள்வி எழுப்புகின்றார் நம் அருட்தந்தை. சிந்தனையில் உயர்ந்தோர்களால் தான் அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியும். ஆனால் சிந்தனையில் உயர்ந்தோர்கள் தங்கள் வாழ்வில் சீர்திருத்த முறை காண விளையும் போது சொந்த மனையாளே முன்வந்து அதை எதிர்ப்பால், சகோதர சகோதரிகள் எதிர்ப்பு அடுத்தது, தந்தை தாய் மனம் கசிந்து உருகி பாசத்தோடு தனையனை கொஞ்சி கொஞ்சி எதிர்த்து நிற்பர். சொந்தங்கள் பந்தங்கள் பயமுறுத்தி எதிர்த்திடுவர். சீர்திருத்த வாழ்விற்கு இத்தகைய பல எதிர்ப்புகள் நித்தமும் வரும். பகுத்தறிவால் ஆராய்ந்தே பயனை காண வேண்டும். ஆய்ந்து ஆய்ந்து தெளிந்து மக்கள் வாழ்வை முன்னேற்ற வந்திருக்கும் நல்லோரின் வழியில் நாம் செல்வது நமது கடமை ஆகும். நல்லோரை பின்பற்றுதல் நலமே விளைவிக்கும். விவேகமுடன் நீ அவ்வழி செல் என்கின்றார். அதற்கு முன் இன்னும் ஒரு சிந்தனையை செய் மனமே என்று கூறுகின்றார். இந்த பார்த்திருந்த வேறு எது தெரியுமா? ஆராய்ச்சி, நல்லொழுக்கம், அன்பு செயல் இவையே இந்த உலகத்தை திருத்துவதற்கு ஒரே வழி. அதனால் விவேகமுடன் ஆராய்ச்சி வழி செல், நல்லொழுக்க வழி செல், அன்பு செயல் வழி செல் என்கின்றார். ஆராய்ச்சி வழி செல்வதென்றால் எப்படி? சிந்தனையில் ஓரளவு உயர்ந்தோரெல்லாம் சீர்திருத்தம் உலகினிலே மலர வேண்டுமென்று ஓரளவேண்டும் நினைக்கின்றனர். அவர்களிலே ஒரு சிலர் அந்த சீர்திருத்தத்தால் வரும் நன்மைக்கு தான் திருந்த வேண்டும் என்று நினைக்காது பிறர் மட்டும் இவருக்கொப்ப செயலாற்றி உயிர் வாழ விரும்புகின்றார். அதாவது அறிவுரையும் சீர்திருத்த செயலும் பிறருக்கு மட்டுமே, தனக்கு கிடையாது என்று எண்ணுகின்றனர். அதாவது பிறர் உழைப்பில் தாம் பலம் காண எண்ணுகின்றனர். சொல் ஒன்று செயல் வேறு என வாழும் மனிதர்களை இனம் கண்டு நல்லோர் வழி செல்லுதலே ஆராய்ச்சியின் பயன் ஆகும். தனியாயும் கூட்டாயும் அறிஞர் பல்லோர் தரணியில் ஆராய்ச்சி செய்து நல்லதென குறிப்பிட்ட மனவளக்கலை யோக வழி செல்வோம் நாமே. நல்வொழுக்க வழி என்பது எது? நன்மை பிறர்க்களித்து நஷ்டத்தை தான் ஏற்று இன்பம் அளிக்க வல்லார் ஈசன் நிலை அறிந்தோர். உடையில் ஒழுக்கம், உள்ளத்தில் கருணை, நடையில் கண்ணியம் இவையே நல்லோர் பண்பு. உத்தமர் இயல்பாம் உணவில் எளிமை, உழைப்பில் கடுமை, ஒழுக்கத்தில் உயர்வு கொண்ட பெரியோர்கள் துணை கொண்டு நடத்தல் நல்லொழுக்க வழி ஆகும்.
ஒழுக்கத்தில் உயர்ந்தவர்கள் உள்ளுணர்வு பெற்றவர்கள் ஆவர். உடல் நலமும் மனநலமும் உயர் அறிவும் பெற்ற அவர்களின் வழி நாம் நடக்கும்போது அழுக்காறு, அவா, வெகுளி அனைத்து களங்கங்களும் மறைந்துவிடும். ஆன்மீக உணர்வு மிகும், அறிவினை அறியும் நல்பேறு கிட்டும். நல்வொழுக்க வழியின் பழக்கத்தால் நல்வினையே நாம் தொடர்ந்து ஆற்றுவதால் உலகுக்கு பயனுடைய செயல் பலவும் நாம் செய்வதற்கு எளிதாகும். அன்பு செயல்வழி என்பது அனைத்து உலகுக்கும் அமைதி தரத்தக்க வழி ஆகும். அன்பு என்றால் என்ன? அன்பே கடமை, அன்பே அறம் என விளக்குகின்றார் நம் அருட்தந்தை. பிறர் விருப்பம் கூர்ந்து உணர்ந்து தன் விருப்பம் பயன்படுத்துதல் அறம் என்றும் கடமை என்றும் அன்பு என்றும் அறிந்து கொண்டால் அன்பின் செயல் வழி அது அறவழியே கடமை வழியே என்பது எளிதில் புலனாகும். அன்பு வழி என்பது பிறருக்காகவே வாழ்கின்றோம் என்ற உண்மையை பேர் அறமாய் உணர்ந்து செயல்படுத்துதலே ஆகும். சொந்த சிந்தனையை ஒட்டி வாழ்வு ஆராய்ந்து மக்கள் நலம் காண, அவர்தம் துயர் களைய, தூய்மை பெற நமது அருட்தந்தை அவர்கள் அளித்திட்டதே மனவளக்கலை யோகம். உலகுக்கே ஒளிகாட்டும் வழியாம் அருட்தந்தை அவர்களின் சீரிய சிந்தனை வழி நடப்போம். விவேகமுடன் ஆசான் வழி செல்வோம். சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் காண்போம். அவர் தம் பெருநோக்க பயன் விளக்கி உலகம் உய்ய பேரறமாம் அருட்தொண்டில் பங்கு கொள்வோம். சீர்திருத்த நோக்குடையாய் சிந்தனை செய். புவி வாழ்வை யார் திருத்தம் செய்துள்ளார் இதுவரையில்? பார்த்திருத்த ஆராய்ச்சி நல்லொழுக்கம் அன்பு செயல் இவையன்றோ வேறாச்சு. அதனால் நீ விவேகமுடன் அவ்வழி செல். சீர்திருத்த நோக்குடையாய் சிந்தனை செய். புவி வாழ்வை திருத்தம் செய்திட கர்மயோக நெறி ஒன்றால் மட்டுமே இயலும். அறிவின் ஒளியாய் வாழ ஆற்றல் நல்கும் அருள் ஒளியே குண்டலினி யோகம் ஆகும். அகத்தவம் தீவினை அகற்றும், அருள் நெறியை அன்பு நெறியை இயல்பாக்கும். துயர் களைந்து நிறைவளிக்கும் வாழ்வே மனவளக்கலை யோகம் ஆகும். சீர்திருத்த நோக்குடைய சிந்தனையாளர் அருட்தந்தை தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் காட்டிய ஆன்மீக வழியில் அருள் வழியில் விவேகமுடன் செல்வோம். அறிவறியும் வழிகளெல்லாம் மனவளக்கலை பயில கிட்டும். அன்பின் பெருக்கத்தால் அனைவருக்கும் பொதுச்சத்தாம் அறிவுக்கலை மனவளக்கலை பயில்வோம். மனவளம் காத்து நலம் பல காண்போம். வாழ்க வளமுடன்.